வடலூரில் நடத்தப்படுகின்ற தெய்வ வழிபாடு எத்தகையது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெருமானார் தன்னுடைய இறுதி காலத்தில் அவர் மறைவதற்கு முன்பு, மேட்டுக்குப்பத்தில் மறைவதற்கு முன்பு இல்லை அதற்கு முன்பு கூட அவர் ஞான சபையில் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீப வழிபாட்டு முறையை ஆரம்பித்தார். ஒரு எண்கோண வடிவமுள்ள ஒரு ஞான சபையை நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதற்குள்ளார ஒரு தகர டப்பாவில் காற்றால் அசைக்கப்படாத ஒரு அணையா விளக்கை அங்கே வச்சார் இல்லைங்களா. தர்மசாலையில் அணையா அடுப்பை ஏற்றினார். அதே போல் தன்னுடைய இறுதி காலத்தில் நம்மளுடைய சொன்ன மாதிரி அவர் இறையோட கலப்பதற்கு முன்பு, இந்த பிரபஞ்சத்தோட எல்லா உயிர்களிலும் அவர் கலப்பதற்கு முன்பு அவர் வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு விளக்கை எடுத்து கொடுத்து, இந்த விளக்கில் ஆண்டவர் இருப்பதாக பாவித்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறார். அப்போ வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதன் மூலியமாக சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நெருப்பு தத்துவத்தை கொண்டது இல்லைங்களா. இப்போ நம்மளுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வந்து எந்த தத்துவத்தை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தை கொண்டது. நம்ம வந்து உடலில் உயிர் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம எப்போ தெரிஞ்சுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதோ ஒரு இறுதி காலம் வருது, நம்ம உடல்லேருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்லாம் நின்று உஷ்ணம் குறைந்து போகும்போது நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ அந்த உயிரானது உஷ்ண சக்தியை அடிப்படையாக கொண்டது, அதாவது நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மண் தத்துவம், அதாவது பஞ்சபூதத்தாலானது தான் இந்த உடம்பு, இந்த பிரபஞ்சம் இல்லைங்களா. அப்போ மண் தத்துவத்தாலான இந்த உடம்பு பெரும்பான்மையாக மண் தத்துவம், நீர் தத்துவம், ஆகாய தத்துவம், காற்று தத்துவம், நெருப்பு தத்துவம் இதெல்லாம் கொண்டால் கூட அந்த உயிர் சக்தியானது நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. நெருப்புலனா இந்த பிரபஞ்சம் எங்கவே எங்காது. நீங்கள் சாதாரண மெட்டீரியல் வேர்ல்டு கூட எனர்ஜினாலே அது நெருப்பு தான். நீங்கள் வந்து எதுலேருந்து வேணாலும் கன்வெர்ட் பண்ணுங்கள், அதனுடைய கடைசி ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தான். அதுக்கும் கடைசி ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மீள் சக்தி கிடையாது இல்லைங்களா. அதுக்கப்புறம் அது வேறு ஒன்றா செய்யவே முடியாது, அவ்வளோதான் அதனுடைய எண்டு ஸ்டேஜ். அதுதான் வந்து சாம்பல் சொல்கிறோம். அதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா மாற்றிக்கிட்டே வரும்போது நிச்சயமாக நெருப்புக்கு அப்புறம் மீள் சக்தி அடையாத ஒரு நிலையை வந்து அடையும், அது சாம்பல் நிலை. அதுதான் வந்து திருநீருன்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் தத்துவம் போக போக உங்களுக்கே புரியும். நீங்கள் விசாரம் பண்ண போல் அண்ட விசாரம் பிண்ட விசாரம்லாம் பண்ணுறீங்க இல்லைங்களா, அப்போ உங்களுக்கே புரியும். இப்போ இந்த நெருப்பு தத்துவ வழிபாடு எதுக்கு வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளார ஆன்மா இருக்குது, நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஆன்மா அப்படின்றது வந்து நமக்கு புரியல. நமக்குள்ளார ஆன்மா இருக்குது, நம்ம இந்த பிரபஞ்சத்தோட எல்லா உயிர்களிலும் கலந்துருக்கக்கூடிய ஆன்மா போல தான் நம்ம ஆன்மாவும் அப்படின்னு சொல்கிற ஒரு சகோதரத்துவம், ஒரு சமத்துவம் வரலன்றதுனால தான் அவர் வந்து ஃபீல் பண்ணார், புரியுதுங்களா. ஏன்னா அங்கேயே நிறைய குழப்பம். அவர் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஜாதி, மதம், இனம் இந்த மாதிரி பாகுபாடு, உயர்ந்தோர் தாழ்ந்தோர், நான் அறிவாளி நீ முட்டாள், ஏன்னா வந்து வள்ளலார்ட்ட வந்து பத்து வருஷமாக இருக்கிறேன் நீ நேற்று தான் வந்த, இந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி இது எதுவுமே மாறவே இல்லை அவங்கக்கிட்ட. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணிக்கிட்டு இருந்த அந்த புறச்சடங்குகள், அந்த அவங்க என்ன சமுதாயத்தை சார்ந்திருந்தாங்களோ அதை வந்து அவங்க கடைசி வரைக்கும் விடலைன்ற ஒரு வருத்தம் அவருக்கு இருந்தது. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் நொந்து போய் என்ன இது நம்ம கூட இருக்கிறவங்களே எதுவும் கேட்க மாட்றாங்க, அப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி மெசேஜ் போய் சேர்க்கறது? இன்றைக்கி உரைநடை, இன்றைக்கி அருட்பா பாடல்கள் எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குது. இன்றைக்கி உண்மையாலுமே தீவிரமாக படிக்கிறவங்க இது ஒரு சன்மார்க்க காலம் எல்லாம் ஞான விசாரம் பண்ணுறாங்க, யோகம் பண்ணுறாங்க இல்லைங்களா? புற வழிபாடுகள் வந்து குறைந்து கொண்டே போகிறது. புற வழிபாடு வந்து குறைந்து போவது நல்லதான்னு பார்த்தீங்கன்னா அது கெட்டது தான். ஏன்னா திருமூலர் வந்து அதற்கு நிறைய விளக்கங்கள்லாம் சொல்கிறார். ஆலய வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆலயங்கள்லாம் நம்ம முன்னோர்களால் வள்ளல் பெருமானார் போன்ற மகா ஞானிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதெல்லாமே ஒரு சயின்டிஃபிக் ட்ரூத் தான். அதை வழிபடுவதன் மூலமாக, அங்கே போவதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குதுன்றதை வந்து எவ்வளோ யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபியூச்சரில் பேசுவோம். இப்போ சன்மார்க்கத்துக்கு மட்டும் வருவோம். இப்போ இந்த விளக்கு வழிபாடை ஏன் வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கை போயிட்டு ஒரு சிலை மாதிரி வழிபடுறதுக்காக வச்சார்? இல்லவே இல்லைங்க. விளக்கு வழிபாடுன்றது சாட்சாத் வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி சொன்ன மாதிரி திராடக பயிற்சி அது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஒரு சிலை வழிபாடு பண்ணும்போது அந்த கற்பூர ஜோதியை அவங்க காட்டும்போது அங்கே இருக்கிற உருவத்தை நீங்கள் அப்படி பார்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படி மனசுக்குள்ளார நிறுத்தணுமோ அதையே தான் நீங்கள் இந்த விளக்குலையும் செய்யணும். நீங்கள் அதுவும் ஜோதி தான், இதுவும் ஜோதி தான். அது வந்து நெருப்பு மூலியமாக மண் தத்துவத்தை காட்டி உங்களை நிறுத்த வைக்கிறாங்க ஒரு உருவத்தை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள நெருப்பு தத்துவம் இயங்கலை, இல்லை அங்கேயும் ஒளி தத்துவம் இல்லைன்னா உங்கள் கண்ணில் வந்து அது வந்து படாது. அப்படி படாமல் போச்சுன்னா உங்கள் நினைவுக்கு வராது. அப்படி நினைவுக்கு வரலைன்னா நீங்கள் வழிபடுறதே வேஸ்ட்டு. சும்மா போய்ட்டு அங்கே நின்றுட்டு வரதுனால ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது இல்லைங்களா? சரி, அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த விளக்கு தத்துவத்துக்கு வந்துடும். இப்போ இந்த விளக்கு தத்துவத்தை நீங்கள் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திராடக பயிற்சியை தான் உங்களுக்கு அவர் கொடுத்துருக்கிறார். நீங்கள் அந்த விளக்கை வந்து பார்க்கணும், அசையாத விளக்கை அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் உங்கள் கண்ணில் நீங்கள் வந்து நிறுத்தணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆழ் மனது, உள் மனதில் வந்து நீங்கள் நிறுத்தணும். அது எங்கே நிறுத்துவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரு புருவங்களுக்கு மத்தியில் நேராக போயிட்டு அங்கே தான் நீங்கள் வந்து தரிசனம் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்கள் கண்ணை மூடுங்க, அந்த ஜோதியை பார்த்துட்டு கரெக்டாக அங்கே தான் தெரியும். அதனால் அந்த ஜோதியை நீங்கள் வழிபடும் போது அந்த விதமான ஒரு விஷயத்தை நீங்கள் பின்பற்றணும் அப்படின்றது அந்த பதிவோட நோக்கம். மேலும் இந்த சிற்சபை, பொற்சபை, gnanasabai இந்த தத்துவங்கள் எல்லாம் அங்கே போனாலே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ஞானசபைக்குள்ளே போனாலே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சிற்சபை பொற்சபைலாம் இருக்கு இல்லைங்களா, gnanasabai இருக்குங்களா, அதனுடைய தத்துவம்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர அக்னி சம்மந்தப்பட்ட ஜோதியோடைய ஒரு நிலையை தான் வந்து நமக்கு அங்கே வள்ளல் பெருமானார் வந்து நமக்கு உணர்த்துறதுக்காக அந்த விஷயத்தை அங்கே கட்டிடமாக வச்சுருக்காரு. அதை வெறும் கட்டிடமாகவும் பார்க்காம அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய தத்துவத்தை உணரணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா சும்மா போனோம் அங்கேயும் மற்ற கோயில்களில் வழிபட்ட மாதிரி வழிபட்டு வர்றது நிச்சயமாக பலன் உண்டு. அந்த மாதிரி வழிபட்டால் மேல் கதி, அதாவது vallalar சொன்ன அந்த கதியை வந்து நம்ம எப்படி அடையிறது, அந்த கதியை அடையணும்னா நம்ம இந்த விதமான விஷயங்களை புரிஞ்சுக்கணும், இதன்படி வழிபாடு பண்ணணும், உண்மை தத்துவத்தை புரிஞ்சுக்கணும், உண்மை வழிபாடு பண்ணணும், இயற்கை இன்ப விளக்கத்தை நீங்கள் பெறணுன்றதுக்கு தான் அந்த பதிவு. சரி, அது மட்டுமா, அந்த ஜோதியை வந்து அவர் என்னைக்கு என்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுக்குப்பத்துலையோ இல்லை வந்து தண்ணீர் விளக்கு எரித்த ஸ்தலம் இருக்கு இல்லைங்களா, கருங்குழியிலையோ எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஞான சபையிலையும் ஒரு குறிப்பிட்ட டைமில் ரெண்டு வேளை ஏற்றுறாங்க இல்லைங்களா. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை பன்னெண்டு, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழே காலிலேருந்து எட்டுக்குள்ளே ஏதோ ஏற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைமிங்கில் ஏற்றுறாங்க இல்லைங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி வழிபாடு. அகண்ட ஜோதியாக அருட்பெரும் ஜோதி மாதிரி காட்சி தரக்கூடிய அந்த நிலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத பூசத்தில் ஏற்றுவாங்க. ஒரே ஒரு டைம் இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு மேலே, அதாவது எட்டு மணி அந்த க்ளோசிங் அந்த டைம்லேருந்து உங்களுக்கு வந்து மூணு தடவை ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. தைப்பூசத்தன்னப்ப ஆறு வேளை ஜோதி தரிசனம் காட்டுறாங்களா. இந்த வருஷம் தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி வந்து வடலூரில் கொடியேற்றத்தோட தொடங்கி பதினொன்றாம் தேதி வந்து தைப்பூசம், அதுலேருந்து ரெண்டு நாள் கழிச்சு அதுலேருந்து மூணாவது நாள் திருவாரை தரிசனம் வந்து மேட்டுக்குப்பத்தில் நடக்குது இல்லைங்களா. இது உங்களுக்கு தெரியும், சன்மார்க்க அன்பர்களுக்கு. தெரியாதவங்களுக்கு இந்த டேட்லாம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பூசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் குரு உச்சமிடக்கூடிய ஒரு நட்சத்திரங்க. சயின்டிஃபிக் ட்ரூத் இதுதான். காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒரு எனர்ஜி வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஊடுருவக்கூடிய ஒரு டைம். அது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆன்ம நிகழ்ச்சியை தரும். அது இந்த பிராண பிராணசக்தியை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுவாசம் மூலியமாக நீங்கள் அங்கே போயிட்டு இருக்கும்போது அதை அங்கே அதிகமாக பெறலாம் அப்படின்றதுனால தான் உத்தரஞான சிதம்பரம், அந்த சிதம்பரத்தில் அது இருக்குது. சிதம்பரத்தை வந்து நான் போன வருஷமே போட்டேன். அந்த சிதம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் பன்னிரெண்டு மணிக்கு பகலில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த திருநடனம் ஆடி அங்கேருந்து அடியார்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சி தர்றாரு. இந்த பதஞ்சலி வியாக்கிரபாதர் எல்லாருக்கும் காட்சி தர்றாரு. அந்த யோக நடனத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் வந்து அந்த நட்சத்திர நாளில் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அந்த சிதம்பரத்தில் கிடச்சிது. வள்ளல் பெருமானார் சிதம்பரத்துக்கு ஈக்குவலாக அதே டைரக்ஷனில் அதே ஆற்றலோடைய ஒரு இடத்த கண்டுபிடிச்சாரு. அதுதான் வடலூர். அதுதான் வந்து உத்தரஞான சிதம்பரம்னு பேரிட்டார். இங்கே தான் வந்து முடிவான ஒரு செய்தியை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும், இறை இறை இன்ப அனுபவத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உத்தரஞான சிதம்பரம் அமைச்சார். அங்கேயும் அந்த காஸ்மிக் எனர்ஜி இருக்குது. அந்த பூச நட்சத்திர நாளில் சூரிய சந்திர ஜோதியில் ஜோதின்னு பாடியிருப்பார் இல்லைங்களா, அது ரெண்டுத்துக்கும் மத்தியில் ஒரு அக்னி ஜோதி இருக்குதுங்க. அதுதான் ஆன்ம ஜோதி, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அகண்ட ஜோதி. அந்த ஜோதியை தான் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கமாக அவர் காட்டுறாரு. அந்த விளக்கத்தை நீங்கள் பெறணும்னா அதை பார்த்து நீங்கள் வந்து கண்ணை மூடி இல்லை அந்த தேசத்தில், அதாவது அந்த வடலூர் பெருவெளியில் நீங்கள் அன்றைக்கி இருந்தாலே உங்களுக்கு அந்த சிந்தனையோடு இருந்தால் நிச்சயமாக வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜி நீங்கள் கிரகிப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு விஷயத்தை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மீக ஆற்றலை தூண்டிக்கிட்டே இருக்கும்பொழுது நிச்சயமாக வந்து உங்களுக்குள்ளார கீழ் நோக்கி பாயக்கூடிய அந்த சக்தி இருக்குது இல்லைங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி பாயுது நம்மளுடைய பிராணசக்தி, அதனால தான் நமக்கு இறப்பு வருது. அந்த கீழ் நோக்கி பாயக்கூடிய அந்த பிராணசக்தி நமக்கு மேல் நோக்கி பாய ஆரம்பிக்கும். இந்த உண்மை தத்துவம் வந்து பார்த்திங்கன்னா இதான் உண்மை தத்துவம். இந்த உண்மை தத்துவத்தை தான் பல பயிற்சிகள் மூலிமா, யோகா பயிற்சிகள் மூலிமா, ஞான விசாரங்கள் மூலிமா நமக்கு வந்து பல ஞானிகள் வந்து சொல்லித்தராங்க. பல ஞானிகள் வந்து ஏட்டில் எழுதி வச்சுருக்காங்க. அது புரியாமல் வந்து பல பேர் வந்து பலவிதமாக கதைக்கிறாங்க. அதாவது வந்து பலவிதமாக அதுக்கு வந்து மொழி வியாக்கியானம்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மை தத்துவம் இதுதான். அந்த இடத்துல நீங்கள் அன்றைக்கி போனீங்கன்னா இந்த காஸ்மிக் எனர்ஜியை நீங்கள் பெறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல், மன, ஆன்மா இந்த செயல்பாடுகள் ஒருங்கிணைந்த ஒரு நிலைக்கு வரும். அதாவது அந்த ஜோதியே வந்து பார்த்தீங்கன்னா உடல் தத்துவமாகிய சந்திரன், உயிர் தத்துவமாகிய சூரியன், ஆன்ம தத்துவமாகிய அக்னி கலையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டு தான் அது. அதை தான் நீங்கள் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அப்போ அந்த சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி, அதற்குள்ளே விளங்குற அந்த ஜோதி இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜோதியை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அந்த டைமிங் படி தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் நடுவில் அக்னி, இந்தாண்ட வந்து சந்திரன், இந்த மாதிரி. அடுத்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இந்தாண்ட, நடுவில் அக்னி, சூரியன். இது போல் உங்களுக்கு ஒரு நேர்கோட்டில் இருக்கும். நீங்கள் எந்த டைரக்ஷன் அந்த ஆறு வேளையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிகிரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நேர்கோட்டில் வந்து வருங்க. அது அந்த டைமிங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது டிகிரியில் வருங்க. அதாவது முன்னாடி நாள் ஒரு அஞ்சு ஜோதி காட்டுவாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் ஒரு ஜோதி காட்டுவாங்க. அதாவது ஆயிலி நட்சத்திரம் அதை ஒட்டி வரும் பூசத்துக்கு அப்புறம், இல்லை பூசத்துலேயே எண்டிங்கில் வரும்னு வச்சுங்களேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதனோட சீக்ரெட்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்க. அந்த முப்பது முப்பது டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியன், அக்னி, சந்திரன் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இந்த முப்பது டிகிரி அது உங்கள் வேறு வேறு டைரெக்ஷனில் இருக்கும். ஒரு வட்டத்தில் நீங்கள் வந்து ஞான சபையை வந்து ஒரு அங்கேருந்து ஒரு மையப்புள்ளியில் நிற்கிறீங்க, உங்களை சுற்றி ஒரு வட்டம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலும் கீழுமா போகுது பூமியை ஊடுருவி, அதாவது வானத்திலேருந்து பூமியை ஊடுருவி போகுது அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிங்கன்னா முப்பது முப்பது டிகிரியில் வரும்பொழுது இந்த ஜோதியெலாம் உங்களுக்கு காமிப்பாங்க. ஆக்சுவலாக இதுதான் உண்மை, அந்த மாதிரி தான் காமிக்கணும். அந்த டைமிங்கில் அந்த மாதிரி இருக்கும் அந்த காஸ்மிக் எனர்ஜி, அதாவது சூரியன், அக்னி, சந்திரன் இந்த மாதிரி இருக்கும். இந்த நிலையில் வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து வச்சுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் பாடல்லாம் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீக்ரெட்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்கிறேன், ரைட்டுங்களா? நம்ம பதிவோடு இணைஞ்சிருங்க. இந்த உண்மை தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் இதுலேயே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வளவலன்னு பேசுறதுக்கு நான் விருப்பப்படல. இதுதான் தத்துவம். நாம் வந்து பார்த்திங்கன்னா அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர்நிலையில தான் அந்த வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உயிர்நிலை வந்து உயர்நிலை கொண்டு போயிட்டு நம்ம வந்து இறை அனுபூதியை பெறணும் அப்படின்றதுனால தான் மகான்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில்கள், இந்த ஆலயங்கள், சாத்திரங்கள், தோத்திரங்கள் அதன் வழியாக வந்து நமக்கு வந்து உணர்வு நிலையை கொண்டுட்டு வரணும், அந்த இறை அனுபவத்தை கொண்டுட்டு வரணும் தான் இவ்வளோ பாடல்களும் விஷயங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுத்துறாங்க, தத்துவங்களெல்லாம் போதிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ கும்பமேளா நடக்குது, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்கு நடக்குதுன்னா அதுவும் ஒரு காஸ்மிக் எனர்ஜி தான். அன்னைக்கு வியாழன் குரு எங்கே இருக்கிறாரோ அதை வச்சு அந்த கும்பமேளா நடத்துவாங்க. அப்படி தான் கும்பகோணத்தில் கூட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது இல்லைங்களா, குருவோடைய ஆற்றல் இங்கே வருது அப்படின்றதுனால இந்த பிரபஞ்சம் ஃபுல்லும் குரு சுற்றிட்டு இருந்தாலும் அங்கே ஸ்பெஷலாக இருக்கும். அதுபோல் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லும் அந்த காஸ்மிக் எனர்ஜி இருந்தாலும் இந்த பூச நட்சத்திர நாளில் நம்ம முருகர் கோயிலில் எங்கெங்கெல்லாம் கட்டினாங்களோ அங்கேயும், நம்ம வள்ளல் பெருமானார் எங்கே வந்து gnanasabai நிறுவனரோ அங்கேயும் அந்த வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளார போயிட்டு நமக்கு உயிர்க்குள்ளார போயிட்டு நமக்கு ஆன்ம சக்தியை நமக்கு கொடுக்கும். அதுதான் நம்ம அது அதுவாக தான் இருக்கணும், அதை நமக்கு கொடுக்கும். அதில் நம்ம வந்து விழிப்புணர்வு பெற்றால் நம்ம இறை அனுபவத்தை பெறலான்றது தான் இந்த பதிவோட நோக்கம். இதை நல்லா புரிஞ்சுங்க, குரு முகாந்திரத்துலையும் தெரிஞ்சுங்க. இதுதான் உண்மை. ஒன்றுக்கு ரெண்டு தடவை இந்த பதிவை கேளுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.